Call. Okay.
சரிங்க.
So are you interested sir? Credit limit இன்க்ரீஸ்க்காக இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களா?
ஆ இருக்குங்க sir.
Okay sir. Sir, verification purpose இன்னைக்கு டேட் வந்து உங்களுக்கு ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்குங்களா? ஏன்னா அவுட்ஸ்டாண்டிங் பேஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் சார், இருக்குங்க சார்.
டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் சார், ஏன்னா அதுதான் பேஸ் ஆகுது.
பத்தாயிரமா எவ்வளோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் sir.
Ten thousand to twelve தௌசண்ட்குள்ளே இருக்கும், ரைட்டுங்களா?
ஆ ஆமாம்.
ஏன்னா சார் இந்த ப்ரீவியஸ் லிமிட் நாங்கள் கேன்சலேஷன் பண்ண மாட்டோம், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இது கூடயே நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? பழைய லிமிட், ஏன்னா இது உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்குங்களா, அதனால பழைய லிமிட் கேன்சல் பண்ண மாட்டோம், சரிங்களா?
சரிங்க சரிங்க. ம். சரிங்க.
ஸோ சார் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ உங்கள் கார்டோட நான் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுறேன், சரிங்களா?
சரிங்க.
ஸ்டேட்மெண்ட் தான் டிபெண்ட் பண்ணும் சார், லிமிட் எவ்வளோ இன்க்ரீஸ்மெண்ட் ஆகுதுன்னு ஸ்டேட்மெண்ட் தான் டிபெண்ட் பண்ணும் சார்.
சரிங்க. சரிங்க.
வெரிஃபிகேஷனுக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் சார், டிஓபி.
பத்து ஆறு
ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஓகே
அறுபத்தி ஏழுங்க.
நைன்டீன் சிக்ஸ்டி செவனுங்களா?
ஆமாங்க.
Okay sir, verification just card number மட்டும் சொல்லுங்கள், ஒன்லி கார்டு நம்பர்.
இப்போ கையில் கார்டு இல்லைங்களே.
கார்டு கேரி பண்ணலீங்களா?
இல்லைங்களே.
ஓகே, எப்போ உங்களுக்கு கால் பேக் பண்ணணும் சார்?
இல்லை, நீங்கள் ஏமாத்துறதா இருந்தால் எப்போ வேணாலும் கால் பண்ணலாங்க. ஆ
சார் இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் சார், மன்னிக்கணும் சார்.
தம்பி, சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
ம் ம்
உங்களை மாதிரி நான் வந்து ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் பார்த்துருப்பேன். வேறு ஏதாவது இருந்தால் பாருங்க தம்பி.
ம் ஏன் அவங்களுக்கு அவங்க
நல்ல ம மக்கள் வந்து உழைச்சி கஷ்டப்படுறாங்க. அவங்கக்கிட்டேருந்து வந்து காசை வாங்கி பிடுங்கி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தெரியுதுங்களா? ஆ உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் நான், சரிங்களா?
சரிங்க
அந்த இந்த காசுலாம் வந்து எப்பயுமே நிலைக்காதுங்க.
சரிங்க
ஒரு ரூபா கூட நிலைக்காதுங்க. உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் குடும்பத்துக்குன்னு இல்லை, யாருக்குமே நிலைக்காதுங்க.
சரி.